السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் ஒருவர் ஒருவரை சந்திக்கின்ற பொழுது சலாம் சொல்வதும் அவருக்கு கை குலுக்கி முசாஃபஹா செய்வதையும் இஸ்லாம் சுன்னத்தான ஒரு அமலாக வைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஆண்கள் ஆண்களுக்கும், அதே மாதிரி ஆண்கள் தனது மஹ்ரமான பெண்களுக்கு, குறிப்பாக தாய், மகள், மனைவி, சொந்த சகோதரி இவர்களுக்கு கை கொடுத்து முசாஃபா செய்வதில் மார்க்கத்தில் தடையில்லை. ஆனால் மஹரம் இல்லாத அந்நிய ஆண்களுக்கு, மஹரம் இல்லாத ஆண்கள் மஹரம் இல்லாத அந்நிய பெண்களுக்கு முசாஃபா செய்வது அல்லது கை குலுக்குவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பையத்துக்கு கூட எந்த பெண்ணுடைய கையையும் அல்லாஹ்வின் தூதர் தொட்டதில்லை என்று ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதருடைய கை எனது மனைவிமார்களை தவிர, மஹரமான தனது உறவினரை தவிர வேறு எந்த பெண்ணுடைய கையும் நபிகளாருடைய கையில் பட்டதில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேணுதலாக இருந்திருக்கிறார். எனவே முஸ்லீம்களாக இருந்தாலும் கூட எனது மஹரம் இல்லாத, இரத்த உறவு இல்லாத, திருமணம் முடிப்பதற்கு ஆகுமான பெண்களை கை தொட்டு கரம் பிடித்து முசாஃபா செய்வது ஹராம், தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பெண், ஒரு முஸ்லீம் பெண் ஒரு மாற்று மத ஒரு தலைவரையோ அல்லது மாற்று மதத்தில் ஒருவரை கைப்பிடித்து அவரை வாழ்த்துவது, வரவேற்பது ஹராம், இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட, இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு பாவமான செயல் என்பதை நாங்கள் அதிலே பதிவு செய்ய பயந்து என்னது உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்றால் அதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் இல்லை. அடுத்தது, ஒரு அந்நியானை பார்ப்பதே மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு அந்நிய ஆணை எமது ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பதே பெண்களுக்கு ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பெண்கள் ஆண்களை பார்ப்பது தடுக்கப்பட்டிருக்கிறது என்று இருக்கின்ற பொழுது அவர்களை வரவேற்பதற்காக ஒரு நாட்டு தலைவராக இருந்தாலும் சரி அல்லது யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாகவோ இருந்தாலே சரி, அவர்களை தொடுவது அல்லது வரவேற்பதற்காக கை குலுக்குவது மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஹராமான ஒரு செயல். எனவே இப்படியான காரியங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்கள் இதிலே பேணுதலாக இருக்க வேண்டும். தங்களை முடிந்த அளவுக்கு தங்களை ஆண்களுக்கு முன்னால் தங்களை அழகுபடுத்தி காட்டிக்கொள்வதோ அல்லது அவர்களை வரவேற்கும் போர்வையில் அவர்களை அரவணைப்பதற்கு செல்வதோ அல்லது கை குலுக்கச் செல்வதோ, இவைகள் ஹராமான. ஒரு சாலிகான பெண், ஒரு முஃமினான பெண்ணிடம் இப்படியான குணங்களை காண முடியாது. எனவே ஷைத்தான் இப்படியான மோசமான அருவருப்பான காரியங்களிலே முஸ்லீம் பெண்களை ஒவ்வொரு போர்வையில், இஸ்லாம் என்ற போர்வையிலோ அல்லது அரசியல் என்ற போர்வையிலோ அல்லது இன்னொரு அண்ண ஒவ்வொரு நோக்கங்களில் இப்படி நடந்து கொண்டால் இது ஷைத்தானுடைய சதிவலை, ஷைத்தானுடைய தூண்டுதல். இந்த மோசமான காரியங்களிலிருந்து அவர்கள் தௌபா செய்து மீண்டு மீள வேண்டும். அதற்கு மாற்றமாக அதை நியாயப்படுத்த முற்பட்டால், அதை சரிகாண முற்பட்டால் மறுமையிலே அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அதே போல அவர்களுடைய பொறுப்புதாரி, அந்த பெண்ணுடைய பெற்றோர் அல்லது கணவர், அவரும் மறுமையிலே பொறுப்புதாரி. எனவே இந்த விஷயங்களில் நாங்கள் சமூக வலைதளங்களிலே சர்வ சாதாரணமாக இப்படியான அனாச்சாரங்களை பார்க்கிறோம். ஆனாலும் சில பிரபல்யமான விளையாட்டு வீரர்கள் அவர்களுக்கு பரிசில்கள் வழங்குகின்ற பொழுது சில அந்த அந்த வழங்கக்கூடிய பெண்மணிகள் கை கொடுக்க போகின்ற பொழுது கை கொடுக்காமல் இப்படி சொல்லிவிட்டு எனது தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய இஸ்லாமிய விளையாட்டு வீரர்களை நாங்கள் இதே சமூக வலைதளங்களிலே பார்க்கிறோம். உண்மையிலேயே அவர்கள் ஒரு பிரபல்யமான விளையாட்டு வீரர்கள், அவர்களுக்கு சன்மானங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது அவர்கள் பெண்களுக்கு கை கொடுக்காமல் எனது தன்னுடைய இஸ்லாத்தை ஈமானை பாதுகாத்து கொண்ட அழகான காட்சிகளையும் இதே சமூக வலைதளங்களே பார்க்கிறோம். அதே மாதிரி ஈமானிய பெண்மணிகள் அவர்களுக்கு சன்மானங்கள், சர்டிபிகேட்டுகள், சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்ற பொழுது ஆண்களுக்கு கை குலுக்காமல் தன்னுடைய மார்க்கத்தையும் ஈமானையும் பாதுகாத்து கொள்கின்ற அழகிய காட்சிகளையும் நாங்கள் இதே சமூக வலைதளங்களிலே பார்க்கிறோம். இவைகளை பார்த்து படிப்பினை பெற வேண்டிய நாங்கள் சில போது தவறிழைத்து விடுகிறோம். சில போது அதிலே எங்களை அறியாமல் சில போது அதிலே அந்த பாவத்திலே வீழ்ந்து விடுகிறோம். எனவே அல்லாஹ்வுக்காக இப்படியான சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் முஸ்லீம்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் ஒரு நாட்டு தலைவராக இருக்கலாம், ஒரு பிரபல்யமான ஒரு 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 பெண்ணாக இருக்கலாம், அது ஒரு ஆணாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஆண் பெண்ணுக்கு கை குலுக்குவதோ பெண் ஆணுக்கு கை குலுக்குவதோ மார்க்கத்திலே அது ஹராம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதிலே மிக பேணுதலாக நாங்கள் இருக்க வேண்டும். எமது இஸ்லாத்தை நாங்கள் இஸ்லாத்துடைய தனித்துவத்தை பேண வேண்டும். குறிப்பாக எமது ஈமானை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். யாருக்காகவும் இந்த அற்ப உலக இன்பங்களுக்காக, உலக பட்டம் பதவிகளுக்காக நாங்கள் இஸ்லாத்தை அடகு வைக்கின்ற நிலைக்கு செல்லக்கூடாது என்பதை குறிப்பாக முஸ்லிம் பெண்கள் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே மிக கவனமாக இருந்திருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூல் அல்லாஹ், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை சந்திக்கின்ற பொழுது அவருக்காக குனியலாமா, குனிஞ்சு அவரை வரவேற்கலாமா என்று கேட்கிற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாதுன்னு சொன்னார்கள். அல்லது அவரை முத்தமிடலாமா, கட்டி அணைத்து ஆறத் தழுவி முத்தமிடலாமா ஒருவரை வரவேற்க என்று கேட்கிற பொழுதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாது, வானாம் என்று சொல்கிறார், தடுக்கிறார்கள். அவருக்கு முசாஃபா செய்யலாமா என்றால் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு முசாஃபா செய்வதை அனுமதித்தார்கள். ஆனால் இன்றைக்கு மாற்று மத குருமார்களை கண்ணியப்படுத்துகின்றதற்கு மாற்று மதத்தவர்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த வழிமுறைகளை முஸ்லீம்கள் செய்கின்ற ஒரு மோசமான ஒரு அவல நிலையை நாங்கள் பார்க்கிறோம். முஸ்லீம்கள் எப்பொழுதும் முஸ்லீமாக இருக்க வேண்டும், இஸ்லாத்துடைய தனித்துவத்தை பேண வேண்டும், யாருக்கும் தலை வளைக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லாஹ்வை தவிர. இந்த அடிப்படைகளை முஸ்லீம்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல முஸ்லீம் பெண்மணிகள் எந்த கட்டத்திலும் தனது கணவன், தனது பிள்ளை, ஆண் பிள்ளைகள், மகன்மார்கள் அல்லது தனது சகோதரர்கள், இரத்த உறவினர்களை தவிர வேறு யாருக்கும் கை கொடுக்குவதற்கோ அல்லது அவர்களை வரவேற்பதற்காக ஆற தழுவுவதற்கோ மார்க்கத்திலே அனுமதி இல்லை, ஹராம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தெரிந்த விஷயமாக இருந்தாலும் இன்று ஒரு சர்வ சாதாரணமாக நாங்கள் சமூக வலைதளங்களிலே பார்க்கிறோம், ஒரு நடிகனை ஒரு ஹிஜாப் அணிந்த ஒரு முஸ்லீம் பெண்மணி ஆறத் தழுவுவதை அணைத்து செல்ஃபி எடுத்து அதிலே பெருமை காணுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதெல்லாம் மார்க்கத்துடைய அடிப்படை தெரியாமல் அல்லது ஈமானுடைய பலகீனத்தினால் வரக்கூடிய தவறுகள். இப்படியான தவறுகளிலிருந்து எமது முஸ்லீம் சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இவைகள் உணர்த்தப்பட வேண்டும். இவைகள் கண்டும் காணாமல் விடப்படக்கூடிய அம்சங்கள் இல்லை என்பதையும் நாங்கள் எமது ஊரிலே உள்ள நிர்வாக அமைப்பு, இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் அந்த சமூகத்துக்கு அடிக்கடி அடிக்கடி இஸ்லாத்தினுடைய தனித்துவங்களை நாங்கள் போதித்து கொண்டே இருக்க வேண்டும். ஷைத்தான் எந்தளவு தூரம் முஸ்லீம்களை இஸ்லாத்தை விட்டும் தூரமாக்குவதற்கு ஷைத்தானுடைய அந்த சதி வலைகள் எனது மிக பரவலாக தூவப்பட்டிருக்கிறது, விரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வலைக்குள் நாங்கள் விழுந்து விடாமல் எமது சமூகத்தை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.